இப்ப இவர் வந்து பொதுவா லக்னம்னு கேட்டிருக்காரு இல்லையா? ஸோ அது வந்து மீன லக்னமா மேஷ லக்னமா அப்படிங்கிறது அவர் கேட்கல. ஸோ ஒவ்வொரு லக்னத்துக்கும் அது 3, 7, 10 இந்த பார்வை அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ மீன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு 3, 7, 10 எங்கன்னா ரிஷபம், கன்னி, தனுசு இப்படி வரும். அடுத்தது நமக்கு பார்க்க வேண்டியது மேஷம். இப்படி இந்த 3, 7, 10ங்கிறது சனி பகவானினுடைய உச்ச வீடான துலாம் மற்றும் சனி பகவானினுடைய நீச்ச வீடான மேஷம், இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் பாதிக்கும். உச்ச வீடாக இருந்தாலும் பாதிக்கும், நீச்ச வீடாக இருந்தாலும் பாதிக்கும் இந்த பார்வையில. ஸோ அது 7ஆம் பார்வை மற்றும் 10ஆம் பார்வை வந்து அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். 7ஆம் பார்வைங்கிறது திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி அந்யோன்யம் இது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில். ஸோ இப்போ சனி இருந்த வீடு, சனியினுடைய குருவுக்கு தான் பார்வை பலம் அதிகம். சனிக்கு வந்து அதோடைய ஸ்தான பலம்னு சொல்றது, அது எங்கே இருக்கோ அதுக்கு தான் பலம் அதிகம். இப்ப நான் வந்து என்னுடைய சொந்த வீட்டுல இருந்தா எப்படி, நான் போய் இன்னொரு வாடகை வீட்டுல இருந்துட்டு என்னுடைய சொந்த வீட்டை நான் கண்ட்ரோல் பண்றது எப்படி, அது மாதிரிதான். ஸோ சனி பகவான் இப்ப இருக்கிற வீடு ஸ்தான பலம் எதுன்னு கேட்டீங்கன்னா மீனம். இப்ப லக்னத்திலிருந்து அந்த பார்வை அப்படிங்கும் பொழுது அதனுடைய பலன் வந்து கொஞ்சம் குறைவுதான். இப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம கோச்சார பலன் சொல்லும் பொழுது ஸ்தான பலம் வச்சுதான் சொல்லுவோம். லக்ன பலன் வச்சு நம்ம சொல்லும் போது அந்த பார்வையை பார்த்து நம்ம சொல்லுவோம். ஸோ திருமண விஷயத்துல வந்து இது ரெண்டையுமே நம்ம கன்சிடர் பண்ணணும்.